வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதற்கான முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை சிறிது சிறிது தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருது. இது மட்டும் இல்லாமல் இதற்கு வந்து முக்கியமான பங்கு வைக்கிறது பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்கு சந்தையும் இருந்தது. இப்போ அமெரிக்க பங்கு சந்தை அதில் வந்து மாறி இருக்கு. இதனால வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகளும் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி நூற்றி பதினொன்றாவது மேலும் பன்னெண்டு ரூபாய் விலை உயர்ந்து எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணா இருக்கு. எட்டு கிராம் அறுபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்பட்டது. தொண்ணூற்றி ஆறு ரூபாய் மேலும் உயர்ந்து அறுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கா இருக்கு. நம்மளுக்கு அறுபத்தைந்தாயிரத்தி தொட்டுச்சுன்னே சொல்லலாம். பத்து கிராம் எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி பத்தாக காணப்பட்டது. நூற்றி இருபது ரூபாய் என்ன இருக்குன்னா விலை ஏற்றத்தோட எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி முப்பதாம். நூறு கிராம் எட்டு லட்சத்து பதினோராயிரத்தி நூறாக காணப்பட்டது. ஆயிரத்தி இரநூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட எட்டு லட்சத்து பன்னெண்டாயிரத்தி முந்நூறுவா காணப்படுது. எட்டு கிராம் மேலும் நம்மளுக்கு வந்து அறுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தைந்தாந்தது பதினஞ்சு ரூபாய் அப்படிங்கிற ஒரு ஏற்றத்தோட ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பதாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பதாக காணப்பட்டது. நூற்றி இருபது ரூபாய் விலை ஏற்றத்தோட ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறநூறாவும். பத்து கிராம் எழுபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி ஐம்பதாக காணப்பட்டது. நூற்றி ஐம்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட எழுபத்தி நான்காயிரத்தி நானூற்றி ஐம்பதா இருக்கு. நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரே நாளில் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேளை குறைவான விலையில் தங்கம் வாங்கினா நீங்கள் பதினெட்டு கேரட்டில் வாங்க முடியும். அதுவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலை மாதிரி தான் இருக்குது. ஒரு கிராம் ஆறாயிரத்தி நூற்றி முப்பதாக காணப்பட்டது. பத்து ரூபாய் விலை ஏற்றத்தோட ஆறாயிரத்தி நூற்றி நாற்பதாக இருக்குது. எட்டு கிராம் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பதாக காணப்பட்டது. எண்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபதாக இருக்குது. பத்து கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி முந்நூறாக காணப்பட்டது. நூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட அறுபத்தி ஓராயிரத்தி நானூறா இருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நூறு கிராம் ஆறு லட்சத்து பதிமூன்றாயிரமாக காணப்பட்டது. ஆயிரம் விலை உயர்ந்து ஆறு லட்சத்து பதினாலாயிரமாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் நமக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐந்து டாலர் என்கிற ஏற்றத்தில் தொடர்ந்து நீடிக்கிறது. இதன் காரணமாக இன்று அதனுடைய ஏற்றத்தில் காணப்படும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்து நாளையும் உயர்வதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்கும் இருக்கிறது. இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை ஒன்று அல்லது இரண்டு கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஏனென்றால் இந்த ஜனவரி மாதத்தில் நாம் இதுவரை ஒரு பெரிய சரிவை கூட சந்திக்கவில்லை.